Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் காண உதவி செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி முப்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். சங்கீதம் நூற்றி முப்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அவர் கவனித்து கேட்கிற தேவனாக காணப்படுகிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்கள் பலர் சொல்லுகிற வார்த்தையை கவனிப்பதில்லை. அவர்களுக்கு எது தேவையோ அதை மாத்திரம் கவனிப்பவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் நம்முடைய தேவனோ எல்லாவற்றையும் கவனித்து கேட்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் தேவனுடைய சமூகத்தில் வந்து அவரை நோக்கி பார்க்கும் போதெல்லாம், அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் அவர் நம்மை கவனிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் கேட்கிற எல்லாவற்றையும் கவனிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே ஒருவேளை நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம், நம்முடைய சத்தத்திற்கு தேவன் செவி கொடுப்பாரா, நம்முடைய சத்தத்தை தேவன் கேட்பாரா என்று சொல்லி. ஆனால் நம்முடைய தேவனோ கவனித்து கேட்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே யாருக்கு எப்பொழுது என் தேவன் கவனிக்கிறவராய் காணப்படுவார் என்பதை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது, மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக நம்முடைய தேவன் அவருக்கு பயந்தவர்களுடைய வார்த்தையை கவனித்து கேட்கிறவராய் இருக்கிறார். இங்கே வேதத்தில் வாசிக்கும் போது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் காணப்படும் போது நாம் பேசிக்கொள்ளுகிற, நாம் அவரிடத்தில் கேட்டுக்கொள்ளுகிற எல்லா காரியங்களையும் கவனித்து கேட்கிறவராய் காணப்படுவார். இன்றைக்கு பல நேரங்களிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாதபடி காணப்படுகிறோம். அவருக்கு விரோதமாக அவருக்கு பிடித்த காரியங்களை செய்யாதபடிக்கு அவருக்கு விரோதமான காரியங்களை செய்பவர்களாகவே காணப்படுகிறோம். அவருக்கு பயப்படுகிற பயம் இல்லாதபடி இந்த உலகத்தின் காரியங்களிலே நாம் காணப்படுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு கர்த்தருக்கு பயந்தவர்களாய் நாம் இருக்கும்போது நம்முடைய வார்த்தைகளை கவனித்து கேட்கிற தேவனாக அவர் காணப்படுவார். இந்த நாளிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா என்பதை சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக என் தேவன் எதை கவனிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதவசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தையும் முப்பதாம் வசனத்தையும் வாசிக்கும் போது, அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலும் முப்பதாம் வசனத்திலும், இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக நம்முடைய தேவன் பயமுறுத்தலை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பயத்தோடு பயமுறுத்தலை நாம் அனுபவிப்பவர்களாய் இருப்போமே என்றால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவனாய் காணப்படுவார். இங்கே வேதவசனம் சொல்கிறது, அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் ஒவ்வொரு ஜனங்களையும் குணமாக்கி அவருடைய வசனத்தை தைரியமாய் சொல்லத்தக்க அளவிற்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பயமுறுத்துதலை அவர் கவனித்து நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாய், தைரியமாய் பேசத்தக்கதான கிருபைகளை கொடுக்கிற தேவனாக அவர் காணப்படுவார். மூன்றாவதாக நம்முடைய தேவன் எதை கவனித்து கேட்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி முப்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை என் தேவன் கவனித்து கேட்கிறவராக காணப்படுவார். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திற்கு வந்து விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துக்கு வந்து வேண்டுதல்களை ஏறெடுக்கிறோம். அவைகள் எல்லாவற்றையும் என் தேவன் கவனித்து கேட்கிறவராக காணப்படுகிறார். பல நேரங்களிலே நாம் யோசிக்கிற ஒரு காரியம், நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு தேவன் செவி கொடுப்பாரா, என்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவாரா என்று சொல்லி. ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை கவனித்து கேட்கிற தேவனாக காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் கவனித்து கேட்கிற தேவனாக காணப்படுகிறார். முதலாவதாக அவர் தமக்கு பயந்தவர்களுடைய வார்த்தையை கவனித்து கேட்கிறவராக காணப்படுகிறார். இரண்டாவதாக பயமுறுத்தலை கேட்கிற கவனிக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். மூன்றாவதாக விண்ணப்பங்களின் சத்தத்தை கவனித்து கேட்கிற தேவனாக காணப்படுகிறார். இவைகளில் எல்லாம் அவர் கவனித்து கேட்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துக்கு கடந்து செல்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே தேவனுடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் கவனித்து கேட்கிற தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் கவனித்து கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து கவனித்து கேட்கிற தேவனாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.